Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thala Ajith பற்றியும் அவருடைய வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை பற்றியும் நம்ம Tamil Mithran சேனல்ல பார்த்துட்டு வரோம். அந்த வகையில அஜித்தை வச்சு இனி படமே பண்ண மாட்டேன் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல அறிவிச்சாரு ஒரு தயாரிப்பாளர். ஆனா அதே தயாரிப்பாளர் அஜித்தை வச்சு தொடர்ந்து மூன்று படங்கள் செஞ்சாரு. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நிச்சயமா அஜித்துக்கும் சரி அவருடைய ரசிகர்களுக்கும் சரி மறக்க முடியாத ஒரு சம்பவமா தான் இருக்க போகுது. தல அஜித்துடைய ஐம்பத்தி மூணாவது திரைப்படம் ஆரம்பம். இதை யாராலையுமே மறக்க முடியாது. படைப்பாளிகள் சங்க பிரச்சனையப்ப இவர்கிட்ட கொடுத்திருந்த அட்வான்ஸை ஏம் ரத்னம் திருப்பி வாங்கிட்டாரு. அஜித்தை வச்சு இனி படமே பண்ண மாட்டேன் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல அறிவிச்சாரு. இதுக்கு முன்னாடி பில்லா படத்தை பத்தி ஒரு சம்பவம் இருக்கு. அஜய் சஞ்சய் வாத்வாவுக்கு ஒரு தேதி கொடுக்கிறாரு. அவர் அந்த தேதியை சுரேஷ் பாலாஜிக்கு தர்றாரு. அதுக்கப்புறம் இந்துஜா பிரதர்ஸுக்கு கைமாறி ஆஸ்கர் ரவிக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கொடுக்கறாங்க. ஆனா அவரோ படத்தை ரிலீஸ் பண்ணாமையே எனக்கு ஆறு கோடி நஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. காரணம் அத்தனை கைமாறல்கள் தான். ஆழ்வார்பேட்டையில இருக்கிற அஜித்துடைய அலுவலகத்துக்கும் ஆஸ்கர் ரவியோட வீட்டுக்கும் இடையே வெறும் அஞ்சு கட்டடங்கள் தான் இடைவெளி இருக்கு. எங்க நான் தான் நடிக்கிறேன், இவர் தான் ரிலீஸ் பண்ண போறாருன்னா நான் இவர்கிட்டயே போய் டைரக்டா படம் பண்ணியிருப்பேனே, நான் ஏன் மும்பை வழியா போயிட்டு வரணும், ஏங்க இங்க ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ற அளவுக்கு தனி தயாரிப்பாளர்களே இல்லையா அப்படின்னு பயங்கரமா வருத்தப்படுறாரு தல அஜித். இருக்காங்க சார், ஆனா நாம தான் பண்றதே கிடையாது அப்படின்னு உடன் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி யார் இருக்காங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த பேச்சு வரும்போதுதான் ஏம் ரத்னத்துடைய பெயர் அடிபடுது. அவர் நம்மோட நல்ல டேர்ம்ஸ்ல இல்ல, ஆனா அவரை மாதிரியான ஆட்கள் இல்லாம போனதால தான் இவங்கள மாதிரியான ஆட்கள் அதிகமா வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அஜித் கிட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில டி நகர்ல இருக்கிற அஜித்துடைய நண்பரோட அலுவலகத்துல ஏம் ரத்னம் அழைக்கப்படுறாரு. ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அலுவலகம் தான் ஏம் ரத்னத்தோட ஆரம்ப கால அலுவலகம். ரத்னம் எந்த அறையில நாற்காலியின் முன்பு உட்கார்ந்து இருப்பாரோ அதே அறையில அதே நாற்காலியில உட்கார வைக்கப்படுறாரு. இங்க வந்து எத்தனை வருஷமாச்சு அப்படின்னு ஏம் ரத்னம் பழைய நினைவுகளை பிளாஸ்பேக்கா மாத்துறாரு. ஒரு நல்ல செய்தி இருக்கு சார், சார் உங்களுக்காக படம் பண்றாரு, இந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா சொல்றாரு. ரத்னத்துக்கு அப்படி ஒரு சந்தோஷம். விஷ்ணுவர்தன், ஏம் ரத்னம், எழுத்தாளர் சுபா காம்பினேஷன்ல தொடங்குச்சு ஆரம்பம் படம். இந்த படத்துல ஹீரோயினா யாரை பிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நயன்தாரா நடிச்ச ராமாயணம் படத்தை டிவியில பார்த்திருக்காரு அஜித். அவங்க சும்மா தானே இருக்காங்க, அவங்கள பேசி பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆரம்பத்துல கமிட்டான நேரமோ என்னமோ நயன்தாரா அதுக்கப்புறம் செம்ம பிஸி ஆகிட்டாரு. இந்த பட சமயத்துல ஆர்யா இரண்டாம் உலகம் ஷூட்டிங்க்கு அடிக்கடி போயிருவாரு. நயன்தாரா மற்ற படங்களுக்கு போயிருவாரு. அவங்க வரட்டும் அப்படின்னு அஜித் பொறுமையா காத்திருந்து நடிச்சு கொடுத்த படம் தான் ஆரம்பம். படம் முடிஞ்சது, ஆரம்பம் ரிலீஸ். ஆரம்பத்தோட வேறொரு படமும் ரிலீஸ். அந்த படத்தோட தயாரிப்பாளர் தன்னுடைய படத்துக்காக தியேட்டர்கள் அதிகமா போடுறாரு. ஆரம்பம் படத்துக்கு குறைவான தியேட்டர்கள் தான் கிடைக்குது. அதற்கு அவர் சொன்ன காரணம் தான் காரணம் தான் அஜித்துக்கு செம்ம அதிர்ச்சியா இருந்தது. ரத்னம் இப்பதான் புதுசா வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அவர்கிட்ட ஆரம்பம் மட்டும்தான் இருக்கு. ஆனா என்கிட்ட நிறைய பெரிய படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ்க்கு காத்திருக்கு. இந்த படத்தை உங்க தியேட்டர்களை கொடுத்தீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த படங்களையும் உங்களுடைய தியேட்டருக்கே தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அஜித் ஆரம்பம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அடுத்த படமும் நான் ரத்னம் சாருக்கே பண்றேன் அப்படின்னு அறிவிச்சாரு. தியேட்டருக்காரங்க ரத்தனத்தை நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. ஆரம்பம் படத்துக்கு அதிக தியேட்டர் கிடைக்கவும் இது காரணமா இருந்திருக்கு. இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. இந்த படத்துல அஜித்தை கைது செய்யறது போல ஒரு காட்சி இருக்கும். அப்போ அஜித் மேல ஒரு போலீஸ் அதிகாரி கை வைப்பாரு. அஜித் அந்த அதிகாரியை திரும்பி ஒரு பார்வை பார்ப்பாரு. அப்ப தியேட்டர்ல அப்படி ஒரு கிளாப்ஸ் அள்ளுச்சு. அந்த காட்சிக்கு அத்தனை கிளாப்ஸ் கிடைக்கும் அப்படின்னு டைரக்டர் விஷ்ணுவர்தனே எதிர்பார்க்கலையாமா. அந்த காட்சியை எடுத்து தலை மாஸ் அப்படின்னு போட்டு வைரல் ஆக்கிட்டாங்க அவருடைய ரசிகர்கள். அதை இன்னைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துக்குங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.